ஏன்
இல்ல அம்மா கிழிச்சிட்டாரா?
ம் அம்மா கிழிச்சாலா? உண்மையை சொல்லு.
தேபதி தே
காலைல எந்திரிச்சு எதை எடுத்து வச்சு எழுதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சனிக்கிழமெல்லாம் லீவு. கா என்ன சொல்கிறான், அம்மா கிழிச்சிட்டான் நோட்டா அப்படின்னு அவன் மேலே பழி போகிறான் இவன் கிழிச்சிட்டு. பொய் சொல்லக்கூடாது சிவா, புரியுதா?
சரி பண்ற.
ம் சரி ம்
இத சரி பண்ணி தான் ஒரே வைக்கணும்.
சரி வழி வச்சிரு. நம்ம வீட்டில் இன்னைக்கு காலைல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமரா வேறு மூஞ்சில் அப்படியே வெள்ளையை அடித்து காட்டுது. கோவக்காங்க, கோவக்காய் தான் செய்யணும். அதே என்ன செய்யுது என்ன செய்யுது எனக்கு கேட்டே இருக்கா. நான் நேற்றே பிடிச்சிட்டு வந்தேன். அந்த வீடியோவை இதில் ஜாயின்
இந்த வார்த்தை பேசக்கூடாது.
எல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க குள்ளாயி.
அவர் தான் வெட்டினாரு. அவர் வந்து செட் ஆகலையா?
ஆமாம், நான் அப்புறம் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அட்டங்க வந்துட்டேன்.
ஆமா.
அது குள்ளாய் எப்படி என்ன ஸ்டைலில் செய்வாங்கிறத நீங்கள் அப்படியே ஒரு விளாகாக போடுறேங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குக்கிங் விளாக் போடலான்ட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அதான் சொல்கிறாங்க, இவங்க அம்மாவுக்கும் கெட்ட கெட்ட கனவாக வருதான், இவளுக்கும் கெட்ட கனவு வருதான். அது இல்லாமல் என்னவா பண்ணுது இங்கே பாரு, வீடியோ பாரு.
இது லெஃப்ட் சைடு புருவம் துடிச்சுக்கிட்டே இருக்குங்க.
ஆ
பெரியவங்கலாம் அப்படி துடிக்க கூடாது, கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, சரியான தூக்கமின்மை, உடம்புல சத்து குறைபாடு, பாடி டீஹைட்ரேஷன் ஆச்சுன்னா அது மாதிரி ஆகும். இது மாதிரி எனக்கு அடிக்கடி இருக்கிறதுனால நான் அதை பற்றி படித்து பார்க்கும்போது இதெல்லாம் தான் இதில் ரீசன் வருது. நம்ம ஆளுங்க தான் டக்குன்னு இதை ஒரு மூட நம்பிக்கையாக மாற்றி அப்படியே இது பண்ணிட்டாங்க. என்ன உண்மை தான். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டு இதெல்லாம் வச்சு அப்படி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்க, இதை எல்லாம் தாராளமாக இதை சாப்பிட்லாம். ஆனால் யாருமே மதிக்கிறது கூட கிடையாது. இந்த மாதிரி கிடைக்கிது, இதே பிக்சர் போய் முப்பது ரூபாய் கவர்மெண்ட் மார்க்கெட்டில் விற்றா மட்டும்தான் வாங்குவாங்க.
இத பத்தி அவ்வளவா இன்னும் யாருக்கும்
அதுவும் கண்டுக்கிறது இல்லை, இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க.
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வாங்குறாங்க வாங்குறாங்க ஓரளவு.
இதெல்லாம் உண்மையிலே சாப்பிட வேண்டிய பொருள் தான்.
மெட்ராஸ் எல்லாம் எப்பயோ.
ஒரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லாம் ஒரு பஞ்சாயத்து பேசியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நகை ஏதாவது காணா போச்சுன்னா ஏதோ ஒரு கோயில் இருக்கான், அங்கே போயிட்டு ஏதாவது சேவல் இந்த மாதிரி குத்திட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தன்னாலே கொண்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா என்னங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது இந்த மாதிரி அனுபவம் இருக்கா என்னங்கிறத மறந்துடாத சொல்லுங்கள். உண்மையா உங்களை அது எப்படி போலீஸு போய் தேடி கண்டுபிடிக்காம நம்ம எதுவுமே அது நடக்குமா?
சில இடத்துல இருக்கு. நம்ம லைஃப்ல நடக்கிற ஜாதகக்காரங்க எப்படி சொல்றாங்க?
ஏன் செல்லு தான் உனக்கு தொலைஞ்சு போச்சு, நானும் தான் போய் சீட்டு எழுதி காட்டினேன்,
ஆனா கிடைக்கவே இல்லை. ஆமா.
கிடைக்கவே இல்லை.
ஆஹ் நீ எங்க போய் கட்டுன சீட்டு?
அதெல்லாம் போயிங்க என்னை பொறுத்தளவுக்கு. ம் பார்க்க பாவமாக இருக்கு.
ஏன்?
அப்படியே வெட்டினா எல்லாத்தையும் வெட்டிட்டு அப்படியே உக்காந்துருக்கா. கொஞ்ச நேரம் எந்திரிக்கலாமா வேணாமா?
எங்க கேள்வி அம்பாரத்துக்கு வராங்களாங்க. என்னைக்கும் இல்ல, வந்ததே இல்ல.
ஏங்க ஏங்க வரியா?
தீபாவளிக்கு வராங்க.
ஓ டெலிவரி.
நானு தீபாவளியில நீ போலாது நான் வெது வெதுக்கிறேன் தீபாவளில.
ஆ ஆ சரி நான் வச்சுக்கிறேன். இவன்கிட்ட பேசினா பைத்தியம் ஆயிடும், அப்படிதான் பேசுவான். சரி என்ன அப்புறம்?
நான் போல.
தீபாவளிக்கு வராங்களாம். ஏன்னா டெலிவரிக்கு நாங்க எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவோம்ல, அப்போ வந்து தீபாவளி அங்க வரேன் அப்படின்னா.
ஓ அப்போ வந்து குழந்தைய பார்த்துக்கலாம்.
கிட்டத்தட்ட கேள்வி நீ வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது அம்பாரம் வந்து?
எத்தனை வருஷம்? ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இல்ல இல்ல, உங்க தாத்தா
கடைசியாக எங்கள் தாத்தாவோட அதான் ஆறு ஏழு வருஷம் ஆகுது.
அஞ்சு ஏழு வருஷம்
ஆமா, அவங்க தாத்தா இறந்து
ஒன்றை கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கும் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே எங்கள் தாத்தா இருந்தார்.
அந்த உங்க தாத்தா
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
ம்
அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அடிச்சுன்னா வச்சுக்க, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
அதெல்லாம்
நான்
அதான் அது
தப்பு.
பத்தாவது படிக்கும் போது
அதிகமாக தான்
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
அவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு. என்ன நான் என்னடா தப்பா சொன்னேன்?
அவங்க தாத்தா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது,
அவங்க தாத்தா
கேட்டுங்க
தப்பு.
அவங்க தாத்தா இறந்துதான் போயிட்டாங்க, தெரியாது உனக்கு.
எந்த போகக்கூடாதுன்னு சொல், எந்த போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
ம் சரி, அப்ப வந்ததுங்க எங்க பாட்டி. அதுல இருந்து இன்ன வரைக்கும் வரல. அதுவும் இல்லாம எங்க வீட்டெல்லாம் அப்பெல்லாம் எங்களுக்கு கல்யாணம் ஆகல, எங்க வீட்டை பார்க்க பார்த்ததே கிடையாதா. அதனால வரேன் இருக்காங்க.
அம்மாக்கும் தீபாவளி எனக்கும்.
சரி வான்ற.
பண்ணியாச்சுங்க. பாருங்க, தண்ணி ஊற்றி இதை லேசாக வேக வைக்கணும்.
வெளியே போய் விடண்டா
ஆமா,
இதில்
சாண்டை பேச.
வேக வைக்கிறது இல்லைங்க, சுடுதண்ணில அலசி எடுத்துட்டா கசப்பு கொஞ்சம் இருக்காதுல்ல.
என்னென்ன பண்ணுவேன்? போடணும் கொஞ்சம். அது கூட என்ன போடுவேன்? வெல்லம் போடுவேன். இப்போ
இப்ப கூட மாட்டோம், குழம்பு வைக்கிறப்ப
இப்போ குழம்பு வைக்கல தான் போடுவாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிட்டாங்க. இதை ஒரு பக்கம் நல்லா சுடுதண்ணியில் போட்டு கலர் மாறிடுச்சு.
நம்ம கசப்பு கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான்.
அடுத்தது அடுத்தது
அடுத்து அதை எடுத்து இது கூடவே போட்டு வணக்க வேண்டியது. இது ஒண்ணும் பெருசு இல்லைங்க, புளி குழம்பு தாளிச்சு விடுறோம் அதே மசாலா
ம் அவ்வளோதான். ஆ என்ன போட்டப்ப?
வெல்லம் போட்டோம்.
வெல்லம் ஒரு துண்டு போட்டிருக்காங்க குழம்புல. அவ்வளோதாங்க, குழம்பு வச்சு முடிச்சாச்சுங்க. நம்ம வீட்டு நம்ம வீட்டு குழம்புங்க.
இன்னும் கொஞ்சம் லைட்டா சுண்டனா போதும், அவ்வளவுதான்.
நல்லா சுண்ட வச்சு இறக்கிக்க வேண்டியதான்.
நேற்று
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. ஃபுல்லாக சோம்பேறின்னு கோவப்பட்டாங்க. கோவம் வருதாம்மா?
ஆமா,
ஆ எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. அப்புறம் தெரியுமே தெரியாதா உங்களுக்கு? அதுதான் போனஸ் தராங்க. நாங்கள் அது சிலருக்கு வந்து ஐம்பதாயிரம் வந்திருக்கு, எனக்கு மட்டும் அஞ்சு லட்சம் வரையும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது ஒவ்வொரு சேனலை பொறுத்தாட்டுக்கு நம்மளோட பெரிய சேனல் அதிகமாக வரும். அப்படின்னா அவ்வளோ போனஸ் கொடுத்துட மாட்டாங்க. அது எப்படின்னா நம்ம ஷார்ட்ஸு எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, நம்ம அஃபிலியேட் ப்ரோக்ராமில் என்ன டேக் பண்ணுறோமோ அது எப்படி வாங்குறத பொறுத்து தருவாங்க போல். அதுதான் நேற்று பார்த்து நான் கூட ஷாக் ஆகிட்டேன், என்னடா நமக்கு போய் இவ்வளோ ஒக்கா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு அப்படின்னு. அவசரப்படாதரா அப்படிங்கிற மாதிரி அப்புறம் எல்லாத்தையும் பொறுமையாக படித்து பார்த்தோன்னே தெரிஞ்சுது. அவ்வளோதான் இந்த விளாக், அவ்வளோதாங்க. நான் இன்னைக்கு வீடியோ போடணுங்கிற கட்டாயத்தினாலே ஏதோ போடணுன்னு எடுத்து போடுறோம். ஏன்னா இந்த ரெண்டு நாள் நாங்கள் வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது டாலர் அது ஏறும். அப்போ தான் அடுத்த மாதம் ஃபுல்லாக டெலிவரி செலவு இதாகும். அதுதான் உண்மை. சரிங்க, பாய்ங்க. சொல்லுமா,
பாய்ங்க. சோறு வடிச்சிட்டு இருக்கான்.
விட விட்டு சொல்லு.
ஆஹ் என் காலில் மூஞ்சில போட்டுக்கலாம்.
சோறு தான் நீ சோறு சாப்பிட வேண்டியதானே? ஆ
எங்க பாட்டி கஞ்சி தண்ணி கேட்டாங்க.
அவங்க கேட்டாங்க, நீங்கள் குடிக்கலையா?
ஆமா, அதனால சரி குடிக்கலாம் சூடா அப்படின்னு.
சரி, எனக்கு ஒரு டம்ளர் கொடு. ஏன் உள்ள உள்ளாய் மட்டும் ஏன் தான் பிறக்கான்னு தெரியலங்க. சோம்பேறியிலையும் மோசமான சோம்பேறியா இருக்கா.
ஆமா, அப்புறம் நான் சொல்லிட போறோம்மா.
சொல்லு. ஏன் என்ன
ஐயோ அப்படியே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு.
முன்னாடியே வீடு மைண்டு போயிடுதுடி.
எப்ப பாரு நான் என்ன நான் தான் இன்னும் சொல்ல போனா குளிச்சு கிழிச்சிட்டு வர்றது ஃப்ரெஷ்ஷா. எப்ப பாரு எந்த வீடியோல பார்த்தாலும் சோம்பேறியா இருக்க சோம்பேறியா இருக்க.